தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் இருக்கக்கூடிய அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் மற்றும் விவசாயிகளுக்கு அனைவருக்குமே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு எதுக்கு போட்டிருக்கிறீங்கன்னா, நாங்கள் 10 அம்ச கோரிக்கையில் வந்து யானையால் காட்டுப்பன்னியை தாக்கி உயிர் சேதாரமாச்சுன்னா 25 லட்ச ரூபாய் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். இதே போல் அந்த கோரிக்கையை 26 நாட்கள் நடத்த அந்த கோரிக்கை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. இதற்கு வனத்துறை கண்டுகொள்ளவில்லை. இதுக்கு டிசம்பர் 2ஆம் தேதி கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரை எல்லா மாவட்டத்திலையும் வனவிலங்குகள் தாக்கி உயிர் சேதாரமாச்சுன்னா காட்டுப்பன்னி ஆகட்டும் யானை ஆகட்டும் 25 லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, வனவிலங்குகள் பட்டியலிருந்து காட்டுப்பன்னி நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டாவது கோரிக்கை. இதுக்கு வந்து இதே போல் பயிர் சேதாரமாச்சுன்னா சரியான முறையில் இழப்பீடு இல்லை, அரசாங்கம் கொடுக்காது அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை. இதே போல் வனவிலங்குகளால் சேதாரமாச்சுன்னா அதுக்கு சரியான முறை இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாநில மையம் உத்தரவின்படி அனைத்து மாவட்டத்திலையும் டிசம்பர் 2ஆம் தேதி டிஎஃப்ஓ அலுவலகத்தில் மனு கொடுக்கிற இயக்கம். இந்த மனு கொடுக்கிற இயக்கத்தில் வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமே கிடையாது, வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுமே வந்து கலந்து கொண்டு இந்த மனு கொடுக்கிற இயக்கத்தில் வந்து எல்லோருமே மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இதே போல் நாம் மனு கொடுக்கறதுனால வந்து கம்மியானாலும் ஒரு 2000 பேர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருமே டிஎஃப்ஓ ஆஃபீஸ் ஒசூர் மத்திகிரிக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்குற இயக்கம் வச்சிருக்குது. அனைவருமே கலந்து கொள்ளுமாறு நான் அன்போடாக கேட்டுக்கொள்கிறேன்.